ஸ்ரீமுஷ்ணத்தில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்ட செயலாளர் ஏ சி தமிழரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளான ஸ்ரீமுஷ்ணம் அரசு மருத்துவமனையில் நாய்க்கடி மருந்து, பாம்பு கடி மருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும், ஸ்ரீமுஷ்ணம் இந்தியன் வங்கிக்கு செல்லும் வாடிக்கையாளர்களிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளும் ஒரு சில வங்கி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஸ்டேட் பேங்க் கருவூலம் நீதிமன்றம் பேருந்து பணிமனை உடனே திறக்க வேண்டும், நூறு நாள் வேலை அனைத்து ஊராட்சிகளுக்கும் உடனே வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கை வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டக்குழு வீரபாண்டியன், நகர செயலாளர் வேல்முருகன் முன்னிலை வகித்தனர். மற்றும் மாநிலக்குழு கலியமூர்த்தி, மாவட்ட செயலாளர் பட்டுசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் கே எஸ் தமிழரசன் கண்டன உரையாற்றினார். நிர்வாகிகள் சசிகுமார், சதீஷ், ராஜாராமன், சகாயராஜ், ஐயம்மாள், சுப்பிரமணியன் மற்றும் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.